ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அதைத்தா இதைத்தா என்று நாம் பிரார்த்திக்க வேண்டியது இல்லை. நம் யோகிதைக்கு என்ன தர வேண்டும் என்று அம்பாளுக்கே தெரியும். இருந்தாலும் நடைமுறையில் அப்படி விவேகத்தோடு இருக்க முடிய மாட்டேன் என்கின்றது. இது வேண்டும் அது வேண்டும் என்பதற்காகத்தான் பிரார்த்தனை செய்கின்றோம். யோசித்து பார்த்தால் இதை அடியோடு தப்பு என்று சொல்ல முடியவில்லை. கீதையில் பகவான் பக்தர்களை நான்கு தினிசாக பிரித்து சொல்கின்றார். அதிலே மோட்சத்தை விரும்பி உபாசிக்கின்ற சாதகன், அந்த மோட்ச லட்சியத்தையே பிடித்துவிட்ட ஞானி ஆகிய இரு சாராரை சொன்னதோடு பகவான் நின்றுவிடவில்லை. நோய் நொடி முதலான துன்பங்கள் நீங்குவதற்காக பிரார்த்திக்கின்றவன், பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்கின்றவன் ஆகிய இரு சாராரை கூட சேர்த்து சொல்கின்றார். இம்மாதிரி லௌகீக சுகத்துக்காக வழிபடுபவர்களை கூட தன்னை பூஜிப்பதாக பகவான் ஒப்புக்கொண்டுள்ளார். பகவானே இந்த விஷயத்தை ஒப்புக்கொண்டதால் ஆட்சேபிப்பதற்கு இல்லை. ஆனால் கீதா சாஸ்திரம் முதலிய எந்த ஞான நூலாகட்டும் சமய கிரந்தமாட்டும் இகலோக சௌக்கியங்களை தள்ளிவிட்டு சாஸ்வதமான பேரின்பத்தைத்தான் நாட வேண்டும் என்பதை லட்சியமாக வலியுறுத்துகின்றன. அப்படியானால் பகவானே முரண்பட பேசுகிறாரா? அப்படி அர்த்தமில்லை. லௌகீக காரியங்களை எடுத்த எடுப்பில் யாராலும் விட்டுவிட முடிவதில்லை. ஆனாலும் இந்த நிலையில் இருக்கின்ற போது எல்லாம் நம்மாலேயே முடியும் என்று நாம் நினைத்ததையெல்லாம் நாமே ராஜாவாக நடத்தி கொள்ள முடியும் என்று நினைத்துவிட்டால் நமக்கு மேலே ஒரு மகாசக்தி இருக்கின்றது. அதற்கு சக்தி இருப்பதோடு கருணையும் இருக்கின்றது. நாம் தழைக்க வேண்டுமானால் அந்த அனுகிரகம் பண்ணும் என்ற நம்பிக்கை இருந்தால் அது விசேஷம்தானே. பணம் வேண்டும், வீடு வேண்டும், பதவி வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை செய்கின்ற போது கூட இப்படி மகாசக்தியிடம் நம்பிக்கை வைத்து அதனிடம் நம் அகங்காரத்தை எல்லாம் தாழ்த்தி கொண்டு நிற்கின்றோம் அல்லவா? அந்த மட்டில் அது நமஸ்காரத்தை விட எத்தனையோ சிலாக்கியம்தானே. முதலில் ஏதேதோ வாஸ்துகளை பகவானிடம் போகின்றோம். பூஜை, ஆலய தரிசனம், சோஸ்திரம், ஜபம் செய்கின்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்களில் பிடிப்பு உண்டாக உண்டாக மற்ற வஸ்துக்களில் பிடிப்பு குறைகிறது. கடைசியில் பகவானுக்காகவே பகவானை பற்றி பண்ண வேண்டும் என்று ருச்சி பிறக்கின்றது. லக்ஷ்மி கடாட்சத்தை விரும்பி பக்தி செலுத்துபவர்களை கூட அர்த்தார்த்தி என்று தனியாக சொல்லி தன்னை பூஜிப்பவனாக பகவான் ஒப்புக்கொள்கின்றார். ஆசைக்கோர் அளவில்லை என்றார்கள். முக்கியமாக செல்வம் வேண்டும் என்ற ஆசைக்கு எல்லையே இல்லாமல் போய்விடுகிறது.
அதனால் தான் அனர்த்தம் எல்லாம் வந்துவிடுகின்றது. ஞானம் வேண்டும், குணம் வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திக்கின்றவர்கள் எங்கேயாவது துர்லாபமாக இருப்பார்களோ என்னவோ. லக்ஷ்மி கடாட்சத்திற்கு மட்டும் பிரார்த்திக்கின்றவர்கள் இல்லை. இதிலே எந்த கோடீஸ்வரனுக்காவது திருப்தி வந்திருக்குமோ என்றால் அதையும் காணோம். சௌக்கிய அனுபோகம் அதிகமாக ஞானம் வேண்டும் என்ற குறைந்து கொண்டே போகின்றது. இதனால் தான் லக்ஷ்மி இருக்கின்ற இடத்தில் சரஸ்வதி இருப்பதில்லை என்று பொதுவில் வசனம் வந்துவிட்டது. அதற்கு வேடிக்கையாக ஒரு காரணம் தோன்றுகின்றது. சாதாரணமாக மாமியாரும் மாட்டுப்பெண்ணும் ஒரே இடத்தில் ஒத்து இருக்க மாட்டார்கள். மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் தகப்பனாரும் பிள்ளையும் ஆகிறார்கள். அதனால் அப்போது மகாலட்சுமியும் சரஸ்வதியும் மாமியார் மாட்டுப்பெண் ஆகின்றார்கள். இவர்கள் சேர்ந்து சௌஜன்யமாக இருக்க மாட்டார்களே. அதனால் தான் பொதுவில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கின்ற இடத்தில் சரஸ்வதி கடாட்சம் இருப்பதில்லை. அல்லது அதையே நல்லபடியாக சொல்லலாம். மாமியாரிடம் உள்ள மகா மரியாதை காரணமாகவே அவள் இருக்கின்ற இடத்தில் தான் முந்திரை கொட்டை மாதிரி தெரியக்கூடாது என்று சரஸ்வதி ஒதுங்கி போவதாக சொல்லலாம். இதையெல்லாம் வேடிக்கையாக சொல்கின்ற பேச்சு. வாஸ்தவத்தில் இருக்கிற ஒரு பராசக்தி தான். அவள்தான் எந்தெந்த சமயத்தில் எந்தெந்த விதமாக அனுகிரகம் செய்து பக்குவத்தை தர வேண்டுமோ அப்படி செய்வதாக மகாலட்சுமியாக சரஸ்வதியாக ஞானாம்பிகையாக வருகிறாள். ஏதோ ஒரு ரூபத்தில் பக்தி என்று வந்துவிட்டால் போதும், அப்புறம் நடக்க வேண்டியவை அனைத்தும் அவளே பார்த்து கொள்வாள். இந்த பக்தி தான் நமக்கு பெரிய செல்வம். அதுவே பெரிய லக்ஷ்மி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.